Iran இந்த நாட்டை அமெரிக்கா என்னதான் தட்டி தட்டி கீழே உக்காரு அப்படின்னு சொன்னா கூட அவங்க அவங்களுடைய தனித்தன்மையால மேலே வந்துகிட்டே தான் இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் பிக் ஆக்ஸ் அப்படிங்கிற அந்த மவுண்டெயின். இந்த மவுண்டெயினுக்குள்ள iran செய்யக்கூடிய சம்பவம் இப்போ அமெரிக்காவை திக்குமுக்காட வச்சிருக்கு. அப்படி அந்த மலையை வச்சு அவங்க என்ன செய்யறாங்க, ஈரானை பொருளாதார தடையால பெரிய அளவில் வஞ்சனை செய்யணும் அப்படின்னு அமெரிக்கா திட்டம் போட்டாங்க. இப்போ அதையும் உடைச்சிட்டு இப்போ பெரிய அளவில் export பண்ணியிருக்காங்க iran. அவங்களுடைய சாதனையை வரிசைப்படுத்துறது தான் இந்த வீடியோ. china கிட்டையும் இப்போ அவங்க புதியதாக ஒப்பந்தம் ஒன்று போட்டிருக்காங்க. russia கிட்ட அவங்க போட்டிருக்கக்கூடிய டீல்னால இப்போ அமெரிக்கா கதி கலங்கி நிற்கிது. இது எல்லாத்தையும் தாண்டி houthi களோட russia கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் அமெரிக்காவை வெளிபிதுங்க வச்சிருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமா அமெரிக்காவை திக்குமுக்காட வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய iran இன்னொரு பக்கம் africa பக்கம் தனது கவனத்தை செலுத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. africa வில் ஒரு நாடு எரிட்ரியா அப்படின்னு, அந்த நாட்டோடு முஸ்லீம் நாடுகள் இப்போ பெரிய அளவில் ஆக்குப்பை பண்றதுக்கான வேலையை செய்கிறாங்க. இதற்கு தூண்டுகோலா நிற்கிறது அமெரிக்கா. அப்படி எந்த நாடு இப்போ அமெரிக்காவுக்கு இரையாக போகுது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் ரிப்போர்ட்டையும் இந்த வீடியோல சேர்த்து வச்சு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333 9444935924, prasathsignature@gmail.com. ஈரானுடைய எண்ணெய் ஏற்றுமதி அப்படிங்கிறத அமெரிக்காவால் கட்டுப்படுத்தவே முடியல. அதுல ஒரு பகுதியா அமெரிக்கா iran மீது பொருளாதார தடையெல்லாம் விதிச்சு பார்த்துச்சு. ஆனா அதெல்லாம் சுக்கு நூறா உடைச்சிட்டு அப்படியே மேலே ஏறி போயிட்டே இருக்காங்க. 2015 2018 அவங்க எந்த அளவுக்கு export பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு export அப்படிங்கிறது ஒன் டேல 2.3 மில்லியன் பேரல் அளவிற்கு அவங்க export பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காங்கிற ஒரு நாடு மட்டும்தான் உலகத்துல இருக்கா என்ன? 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குல்ல, அந்த நாட்டின் மீதுலாம் நாங்கள் வர்த்தகம் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய புதிய ஸ்ட்ராட்டஜி. இது அவங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுத்துருக்கு. அமெரிக்காவை உலக நாடுகள் மத்தியில இது தலைகுனிய வைக்கக்கூடிய ஒரு சம்பவமா பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம்னா iran எக்ஸ்போர்ட்ல, oil எக்ஸ்போர்ட்ல சூப்பராக இருக்காங்க. பட் தண்ணி பூமிக்கு அடியில 5 அடிக்கு தோண்டினா கூட அந்த நாட்டில் ஆயில் வருது, பட் தண்ணி வர மாட்டேங்குதே.
கீழே பூமி கீழே தோண்டிக்கிட்டே இருக்கும்போது 200 அடி 300 அடிக்கு கீழே தோண்டினா கூட தண்ணி வரலை. இன்னும் அதிகமாக தோண்டுச்சோம் அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பூமி பந்தினுடைய இன்னொரு பகுதி நாடு வந்துடும் போல. அந்த அளவிற்கு தோண்டினா கூட ஈரான்ல தண்ணி வரலைங்கிறது அவங்களுக்கு சோகத்திலையும் சோகமா இருக்கு. ஈரானுடைய மக்கள் தண்ணிக்காக அவங்க வேறு நாட்டை சேர்ந்தவங்களை தான் இப்போ நாடி இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. iran தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை இன்னொரு நாட்டுக்கு கொடுத்து வர்த்தக ஒப்பந்தம் மூலியமா தனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுல ஒண்ணுதான் china அப்படிங்கிற நாடு. இந்த china அப்படிங்கிற நாட்டுக்கு அவங்க க்ரூட் ஆயிலை அதிகமா export பண்றாங்க. HQ9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பை பண்ணி வாங்குறாங்க. இதன் மூலியமா ஈரானுக்கும் லாபம், சீனாவுக்கும் லாபம், brics அப்படிங்கிற அந்த கூட்டமைப்புக்கும் லாபம். இந்த கூட்டமைப்பு மூலியமா அவங்க செஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒப்பந்தம் என்னன்னா, எனக்கு தண்ணி தேவை, எனக்கு ஆயில் வேண்டாம், ஆயில் என்கிட்ட இருக்கு, பட் எனக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தேவை, அதை எனக்கு கொடு அப்படின்னு அமெரிக்காவையே ஆட்டம் காணக்கூடிய வகையில china ஏகப்பட்ட அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அதை பூரா ஈரானுக்கு கொடுக்குறாங்க. அதுல ஒரு பகுதி தான் இந்த HQ9 அப்படிங்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. USA, Turkey and UAE, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இந்த நாடுகள்லாம் ரொம்ப உத்தம புருஷர்கள் ஒன்றும் கிடையாது. இவங்க செய்யக்கூடிய சம்பவங்கிறது africa வையே இப்போ ஆட்டங்கான வச்சிருக்கு. ஏற்கனவே எத்தியோப்பியா, சோமாலியா இந்த நாடுகளெல்லாம் வந்து வறண்ட பிரதேசமா மாத்தினதுல ரொம்ப வல்லவர்கள் இவங்க. அந்த நாட்டை ஒரு குப்பைத்தொட்டியா மாத்தி காமிச்சதுல ரொம்ப கெட்டிக்காரங்க இவங்க. இப்படிப்பட்டவங்க இப்போ sudan பக்கம் போயிருக்காங்க. sudan ல ரெண்டு குரூப்புக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு இப்போ அந்த நாட்டையே நாசமாக்கிட்டாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய தங்கம், அங்கே இருக்கக்கூடிய மினரல் இதெல்லாம் திருடுறது தான் இவங்க வேலை. இப்படிப்பட்டவங்க அடுத்த கட்டமா எதை நோக்கி போறாங்கன்னா, எரிட்டிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு, அந்த நாட்டை கைப்பற்றுவதற்கான வேலையை இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து செய்கிறாங்க. நீங்க ஒரு பக்கம் வந்து இஸ்லாமிய நாடுகள் அவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது தான் செய்வாங்க அப்படிங்கிற எண்ணப்பாட்டில் மட்டும் போயிடாதீங்க. இங்கே வணிகம் தான் பெருசு, வர்த்தகம் தான் பெருசு. எனக்கு வேணும் அப்படின்னா சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட், அதுக்குள்ளே போய் மாட்டி தவிக்கிறாங்க இந்த UAE அப்படிங்கிற கண்ட்ரி. அதில் சின்னாபின்னமாக ஆக போகிற ஒரு நாடு தான் இந்த எரிட்ரியா அப்படிங்கிற அந்த africa நாடு. ஈரானுடைய புதிய செறிவூட்டல், இதை பார்த்து உலகமே இப்போ ஷாக் ஆகி போய் நிற்கிறது. என்னன்னா, பிக் ஆக்ஸ் அப்படிங்கிற அந்த மவுண்டைன், அந்த மலையில அவங்க 11 அணு ஆயுதங்களை சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யுரேனியம் செறிவூட்டலை தடுத்து நிப்பாட்டிட்டோம், B2 பாம்பை போட்டுட்டோம், அமெரிக்கா வந்து சூப்பராக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னு அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையில தான் இப்போ newyork டைம்ஸ் ஒரு ஷாக்கான ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுது. பிக் ஆக்ஸ் அப்படிங்கிற அந்த மவுண்டெயினுக்குள்ள ஈரானால 11 அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. இந்த லேட்டஸ்டா கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அப்டேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. nato அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்பு இருக்குல்ல, அதே மாதிரி நம்ம ஏன் புதிய கூட்டமைப்பை உருவாக்க கூடாதுன்னு இந்த OIC, இந்த இஸ்லாமிய நாடுகள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்போ 52 நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு புதிய கூட்டமைப்பை உருவாக்க போறாங்களா பிரசாத் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. என்ன பண்ண போறாங்க தெரியுமா? iran, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் வந்து சவுதி அரேபியா, இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒரு புதிய கூட்டமைப்பை உருவாக்கி காட்ட முடியும் அப்படிங்கிறத ஈரானுடைய முகமது கலீஃபா அப்படிங்கிற ஒரு முக்கியமான தலைவர் வந்து இப்போ சொல்றார், அறிவுரையா சொல்றார். nato வில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய 32 நாடுகள் சேர்ந்து உலகத்தை ஆட்டி படைக்கிறாங்கல்ல, russia வுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி உன்னை தொட்டா நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மூன்று நாடுகளையும் ஒன்று சேரக்கூடாது. ஏன்னா ஆயுதங்கள் எங்கள்கிட்ட இருக்கு, ஈரான்கிட்ட இருக்கு. சவுதி அரேபியா பணத்துல பெரிய ஆளுங்க, பாகிஸ்தான் உளவு சேகரிக்கிறதுல பெரிய ஆளுங்க, அவங்களுடைய உளவு அமைப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஸோ அந்த மூன்று நாடுகளும் ஒன்றா சேருவோம், நம்மளை எதுக்கு எவன்டா இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் இவருடைய ஸ்டேட்மெண்ட். Turkey யினுடைய அதிபர் எர்டோகன் இப்போ முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்கார். Netanyahu வை கைது செய்ய போகிறேன், என் நாட்டுக்குள்ள நீ வந்து பாரு, நான் உன்னைய அரெஸ்ட் பண்ண, நான் எதுக்குடா உன் நாட்டுக்குள்ள வரேன்னு கண்டிப்பா Netanyahu சொல்லுவாரு, அது வேற விஷயம். பட் அந்த கைது வாரண்ட் பிறப்பிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல, அந்த அளவிற்கு எர்டோகன் ரொம்ப சிறந்த ஒரு மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. பட் அமெரிக்காவில் உண்மையாகவே ஒரு ஆண்மகன் இருக்கார், அவர் பேர் தான் புதியதொரு கதாநாயகன் நம்ம மம்தானி அவர்கள். மம்தானி அவர்கள் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட், இஸ்ரேல்காரன் யாராவது உள்ள வந்தான் அப்படின்னா அவனை தட்டி தூக்கிடுவேன் அப்படின்னு அவர் சொன்னாரான்னு கேட்டா அவர் சொல்லல, இதை யூதர்களே வந்து லெட்டரா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு பரிமாறிக்கிறாங்களாம். newyork சிட்டி இனிமே நமக்கானதாக இருக்க போறது இல்லை, அந்த மாகாணத்தை மட்டும் விட்டுட்டு வேறு சில மாகாணங்களை நோக்கி நீங்க குடிபெயருங்க, இனிமே newyork சிட்டிங்கிறது யூதர்களுக்கானது கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் இப்போ பரவலா பேசு பொருளா மாறிக்கிட்டு இருக்கான். ரஷ்ய அதிபர் putin ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அது உலக அளவுல பேசு பொருளா மாறும். அப்படி அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், middleeast ல அமைதி திரும்பணும் அப்படின்னா பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு சுதந்திர தேசம் உருவாக்கப்படணும், இதுல மாற்று கருத்தே russia வுக்கு கிடையாது, அதை நோக்கி russia வும் முன்னேறும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ரொம்ப நல்ல மனுஷையா. பட் அவர் அதுக்காக செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் தான் இங்க சூப்பர்பானது. houthi கள், yemen ல இருக்கக்கூடிய houthi கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆன்டிஷிப் மிசைல் பிளஸ் ட்ரோன்ஸை வந்து நாங்க வழங்குவோம் அப்படிங்கிற ரகசிய ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாக போகுது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. இது தொடர்பா மிடில் ஈஸ்ட்ல இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ட்விட்டர் அப்டேட் இதுதான். russia வும் ஏமனும் ஒரு சைன் பண்ண போறாங்க, அதுல houthi களுடைய பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ இனிமே houthi கள் மீது கை வைக்கணும்னா அது russia வை கை வச்ச மாதிரி. ஸோ russia ஆயுதங்கள் கொடுத்து houthi களுக்கு உதவும் போது அது ஈரானுடனான ஒரு நெருக்கத்தையும் அதிகப்படுத்தும். iran கேட்காம இதை வந்து russia செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனிவே houthi களுடைய ஆட்டம் இனிமே அதி பயங்கரமாக இருக்கும். விஜய் சொல்ற மாதிரி தான், இனிமே எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி houthi கள் ஆட போறாங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ houthi களாகட்டும், iran ல இருக்கக்கூடிய ஷியா முஸ்லீம்களாகட்டும், இல்லை சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய சன்னி முஸ்லீம்களாகட்டும், இவங்கெல்லாம் ஒன்று சேரும்போது மட்டும்தான் இவங்களுக்கான பெரிய வெற்றி கிடைக்கும். அதெல்லாம் தாண்டி africa வை சூறையாடக்கூடிய ட்ரம்பினுடைய முயற்சி அப்படிங்கிறது burkinafaso அப்படிங்கிற அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ட்ரூரோ இருக்கிற வரைக்கும் நடக்காது. அவரை கொல்லுவதற்கு ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ அவருக்கு ஒரு நிதியும் கொடுத்து உதவி செய்கிறேன் அப்படின்னு ட்ரம்ப் முன் வந்திருக்கார். US சைட்லாம் கட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எனக்கு எதுக்குடா நீ நிதி கொடுக்கணும் அப்படின்னு ட்ரூடோ அவர்களும் சொல்லியிருக்கார். எது எப்படியாக இருந்தாலும் உங்ககிட்ட இருந்து எனக்கு தேவைப்படுறது நிதி கிடையாது, இனிமே வந்து உனக்கு மிதி தான் அப்படிங்கிற மாதிரி burkinafasoவினுடைய தலைவர் செயல்பாடு வந்து அதிகமான அளவில் தங்கத்தை உற்பத்தி பண்ணி அதை வேற நாடுகளுக்கு தானே விற்கிறது மூலியமா africa அது ஒரு ஏழை நாடு அல்ல பணக்கார நாடு அப்படின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கார். இன்னொரு புறம் என்னன்னா, இந்த எரிட்ரியா மீது இப்போ UAE, America, Turkey சேர்ந்து ஒரு பெரிய ஆளுமை செலுத்துவதற்கு முயற்சி பண்ண போறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிலத்தை ஆக்குப்பை பண்ண போறாங்க. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்திங்கிறது burkinafasoவினுடைய தலைவருக்கு இருக்கா என்னன்னு நமக்கு தெரியல. பாப்போம், பொறுத்திருந்து. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com.